அன்பு உறவுகள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். நான் உங்கள் கொங்கு தமிழச்சி மைதிலி ரவிச்சந்திரன், தன்னம்பிக்கை பட்டிமன்ற பேச்சாளர். சகோதரர் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம் அவர்களின் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை எனது குரலில் உங்களுக்காக இதோ. கவிதையின் அருமையான தலைப்பு பெண். ஆம், பெண் என்றாலே அதிசயம், அருமை, அற்புதம். ஆம், இறைவன் படைப்பில் ஓராயிரம் கடமைகளுடன் படைக்கப்பட்ட ஓர் அழகு பெட்டகம்தான் பெண். இதோ அந்த பெண்ணின் வரிகள் உங்களுக்காக. பெண். மானுடம் தழைக்க பிறந்தவளே, மாற்றம் காண மலர்ந்தவளே. மானுடம் தழைக்க பிறந்தவளே, மாற்றம் காண மலர்ந்தவளே. தாயாய் தாரமாய் தங்கையாய் தமக்கையாய் சிறந்தவளே. தாயாய் தாரமாய் தங்கையாய் தமக்கையாய் சிறந்தவளே. நீ எட்டாத தூரமில்லை ஏற்றம் கண்ட நாளினிலே. நீ எட்டாத தூரமில்லை ஏற்றம் கண்ட நாளினிலே. விண்ணை அளந்தாய் விண்மீனாய் ஒளிர்ந்தாய். விண்ணை அளந்தாய் விண்மீனாய் ஒளிர்ந்தாய். மாற்றம் காண மறந்தவளை சீற்றம் கொண்டு எழுந்து வா. மாற்றம் காண மறந்தவளை சீற்றம் கொண்டு எழுந்து வா. வீறு கொண்ட வேங்கையாய் சீற்றம் கொண்ட சிறுத்தையாய். வீறு கொண்ட வேங்கையாய் சீற்றம் கொண்ட சிறுத்தையாய். மாற்றம் கொண்ட மனிதராய் மறுபடியும் பிறந்து வா. மாற்றம் கொண்ட மனிதராய் மறுபடியும் பிறந்து வா. புல் கூட தூங்கிடும் புயலாக பிறந்து வா. புல் கூட தூங்கிடும் புயலாக பிறந்து வா. பெண் என்றால் பேதையா நீ? பெண் என்றால் பேதையா நீ? அடக்கியாள போதையா நீ? பெண் என்றால் பேதையா நீ? அடக்கியாள போதையா நீ? பெண் என்றால் பேதையா நீ? அடக்கியாள போதையா நீ? நாணல் கொண்ட நதியாய் மலர் கொண்ட இதழாய். நாணல் கொண்ட நதியாய் மலர் கொண்ட இதழாய். பூமி கண்ட பூமா தேவியாய் நீதி கொண்ட தேவதையாய் பிறந்தாயோ பெண்ணவளே. அன்னையென அமுதளித்தாய், மனைவியென உடலளித்தாய், தங்கையென உறவளித்தாய், மகவென உருவளித்தாய், சக்தி என அவதரித்தாய். வீறு கொண்ட வேங்கையாய் சீற்றம் கொண்ட சிறுத்தையாய் மாற்றம் காண புறப்படு. புதுமை கொண்ட பெண்ணாய் சீற்றம் கொண்டு புறப்படு. புதுமை கொண்ட பெண்ணாய் சீற்றம் கொண்டு புறப்படு.
கற்பு கொண்ட உன்னையே கற்பிழக்கச் செய்திட நரியென தந்திரம் செய்வோரை கருவறுக்கப் புறப்படு. கற்பு கொண்ட உன்னையே கற்பிழக்கச் செய்திட நரியென தந்திரம் செய்வோரை கருவறுக்கப் புறப்படு. அடக்கியாள நினைத்தவன் ஆண்மையற்றுப் போகிட, அடக்கியாள நினைத்தவன் ஆண்மையற்றுப் போகிட, சீறும் சிறுத்தையாய் புறப்படு, சீறும் சிறுத்தையாய் புறப்படு. கரைகள் கண்டால் சிற்றலை, கோபம் கொண்டால் பேரலை. கரைகள் கண்டால் சிற்றலை, கோபம் கண்டால் பேரலை. குளிர்ச்சி தந்த நிலவதும் மலர்ந்திடும் சூரியனும், குளிர்ச்சி தந்த நிலவதும் மறைந்திடும் சூரியனும் அக்கினியாய் கொதித்திடுமே. மண்ணையாள போரிடும் மன்னவன் தோற்றிட, மண்ணையாள போரிடும் மன்னவன் தோற்றிட, உன்னையாளப் பிறந்தவன் அறிந்திடப் புறப்படு, உன்னையாளப் பிறந்தவன் அறிந்திடப் புறப்படு. எழுச்சி கொண்ட சீற்றம் கொண்ட வேங்கையாய், எழுச்சி கொண்ட சீற்றம் கொண்ட வேங்கையாய், சீற்றம் கொண்ட சிறுத்தையாய் மாற்றம் காண புறப்படு, மாற்றம் காண புறப்படு. மறுபடியும் பிறந்து வா எழுந்து வா, மறுபடியும் பிறந்து வா எழுந்து வா. பெண் ரசித்தால் மலர், தீண்டினால் நெருப்பு. பெண் ரசித்தால் மலர், தீண்டினால் நெருப்பு. கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் வடிவில் உங்கள் கொங்கு தமிழச்சி மைதிலி ரவிச்சந்திரன், தன்னம்பிக்கை பட்டிமன்ற பேச்சாளர். நன்றி உறவுகளே.